இவங்களோட இனத்துல உள்ளவங்க யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்துல உள்ள பெண் அவங்களோட கைவிரல்களை வெட்டிக்கணும். உலகத்தோட பார்வையிலிருந்து மறைஞ்சு வாழுற வினோதமான பழக்கங்களை கடைபிடிச்சிட்டு வர்ற இரண்டு வித்தியாசமான பழங்குடி மக்கள் பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். கிழக்கு பப்புவா மலைப்பகுதி மற்றும் பாலின் பள்ளத்தாக்குகள்ல கூட்டமா வாழ்ற இவங்க ரொம்பவும் ஆபத்தான விஷயங்களை அசால்ட்டா பண்ற இந்த பழங்குடியினர் தான் இந்தோனேஷியா நாட்டோட டானி பழங்குடியினர். விலங்குகளோட எலும்புகளை கூர்மையாக்கி மூக்குல இந்த மாதிரி துளை போட்டு தங்களையும் ஒரு மிருகம் மாதிரி காமிச்சுப்பாங்க. இவங்களோட குடும்பத்துல ஒருத்தர் இறந்து போயிட்டாங்கன்னா அந்த குடும்பத்துல உள்ள பெண்கள் கைவிரல்களை வெட்டிக்கணும். யோசிச்சு பாருங்க, குடும்பத்துல 10 பேர் இறந்து போயிட்டாங்கன்னா இந்த குடும்பத்துல உள்ள மூத்த பெண் 10 விரல்களையும் வெட்டிக்கணும். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா நம்ம பார்க்க போறது தரோஜா பழங்குடியினர். இந்த இனத்தை சேர்ந்தவங்க டானி பழங்குடியினரை விடவும் ஆபத்தானவங்க. இந்தோனேஷியா நாட்டினுடைய அடர்ந்த காடுகள்ல மனித கண்களுக்கு படாத இவங்களோட இடத்தை நெருங்கினாலே பிணவாடை அடிக்கும். நான் பிணவாடைன்னு சொல்றது நிஜமான பிணத்தோட வாடை. இவங்களோட வினோதமான பழக்கமே இறந்து போன குடும்பத்தவங்களை அடக்கம் செய்ய மாட்டாங்க. வருஷ கணக்குல வீட்லயே வச்சிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு வருஷமும் வர்ற மானன் ஃபெஸ்டிவல் அழைக்கப்படுற சடங்குல இந்த பிணங்களை வச்சு அலங்காரம் பண்ணி வினோதமான சடங்குகளை செய்யறாங்க. பார்க்கவே பயங்கரமா இருக்கும் இவங்களோட வீடுகள். ஒரு குட்டி மயானம்னு கூட சொல்லலாம். இவங்களோட இந்த பழக்கங்கள் இந்த நிமிஷம் வரையும் காலங்காலமா செய்யப்பட்டு வர்ற சடங்குகள் தான். மனித நடமாட்டம் இல்லாத இடங்கள் தான் இவங்களோட வீடு. இந்த இரண்டு பழங்குடியினர்ல உங்களை பிரமிக்க வச்ச இனம் எது? விரல்களை வெட்டி கொள்ற டானி ட்ரைபா, இல்லைன்னா பிணங்களோட ஃபெஸ்டிவல் நடத்தும் டராஜா ட்ரைபா?